Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
கடந்த எட்டு வருடங்களாக பக்கவாத நோயால் முடங்கி போயிருந்த நோலன் அர்பாக் என்பவரின் வாழ்க்கை தற்போது நியூராலிங்க் சிப் மூலம் புத்துயிர் பெற்றுள்ளது. அமெரிக்காவின் அரிசோனா யுமாவைச் சேர்ந்த நோலன் அர்பாக் டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்கின் நியூராலிங்க் சிப்பை மூளையில் பொருத்தி கொண்ட முதல் மனிதர் என்ற பெருமையை பெற்றவர். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பொறியாளர்கள் குழுவுடன் இணைந்து நியூராலிங்க் என்ற நிறுவனத்தை தொடங்கினார் எலான் மஸ்க். இந்த நியூராலிங்க் சிப் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொருத்தப்படுவதன் மூலம் அவர்களால் எழுந்து நடக்க முடியும் எனவும், மூளையிலிருந்து வரும் சமிஞைகளை பயன்படுத்தி அவர்களால் கம்ப்யூட்டரையும் பயன்படுத்த முடியும் எனவும் அந்நிறுவனம் தெரிவித்தது. அதைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் கடந்த ஆண்டு நியூராலிங்க் நிறுவனம் முதல் முறையாக சோதனை அடிப்படையில் மனிதருக்கு மூளையில் நியூராலிங்க் சிப் பொருத்த முடிவு செய்திருந்தது. நியூராலிங்கின் முதல் மனித சோதனைக்கு பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்ட முப்பது வயதான நோலன் அர்பாக் விண்ணப்பித்து கடந்த ஆண்டு நாணய அளவிலான என் ஒன் சிப்பை அவரது மூளையில் பொருத்த அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். ஆயிரத்து இருபத்தி நான்கு மின்முனைகள் பொருத்தப்பட்ட இந்த சிப் மூளையிலிருந்து வரும் மின் சமிஞைகளை படித்து அந்த எண்ணங்களை அப்படியே கணினி கட்டளைகளாக மொழிபெயர்க்கும் என கூறப்படுகிறது. அர்பாகிற்கு தனது இருபத்தி இரண்டு வயதில் நீச்சல் விபத்தின் போது பக்கவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் தனது அன்றாட பணிகளுக்கு மற்றவர்களை சார்ந்தே இருந்துள்ளார். இந்நிலையில் அர்பாக் மூளையில் நியூராலிங்க் சிப் பொருத்தப்பட்ட போது ஆரம்பத்தில் கர்சரை கட்டுப்படுத்த அவர் சிரமப்பட்டாலும் இரண்டு வாரங்களுக்குள் அவர் தனது கையின் அசைவுகளை கற்பனை செய்து தனது எண்ணங்களால் அதனை இயக்கியதாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தொழில்நுட்பம் குறித்து கருத்து தெரிவித்த அர்பாக் இது தனக்கு மிகவும் இயல்பாக இருப்பதாக கூறியிருக்கிறார். தனது கைகள் சக்கர நாற்காலியில் அசையாமல் இருந்த போதும் செஸ், வீடியோ கேம்களை விளையாடுவது மற்றும் இணையத்தில் தகவல் தேடுவது என அனைத்தையும் செய்ய முடிவதாக கூறுகிறார். மேலும் நான் செய்வதில் உள்ள ஆபத்துகள் எனக்கு தெரியும், இருப்பினும் நல்லதோ கெட்டதோ விளைவு எதுவாக இருந்தாலும் நான் உதவுவேன். எனது பங்கேற்பு அறிவியல் முன்னேற்றத்திற்கு நியூராலிங்க் அதன் தொழில்நுட்பத்தை மேம்படுத்த உதவும் என உறுதியாக நம்புவதாக கூறுகிறார் அர்பாக். இந்த நியூராலிங்க் சிப் தொழில்நுட்பத்தின் ஆராய்ச்சி முழுமையடையும் பட்சத்தில் அர்பாக் போன்று பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட பலரும் இதனால் பயனடைய முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.